உமையாள்புரம் குங்கும சுந்தரி உமையவள் அருளாட்சி நடத்தும் தலமே உமையாள்புரம். கும்பகோணத்திலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உமையாள்புரம் அமைந்துள்ளது. இத்தலத்தின் பெருமைகள் அநேகம். பிரம்மாண்ட புராணத்தில் உமாபுர மகாத்மியம் என்கிற தலைப்பில் இவ்வாலய சிறப்புகள் மிக விரிவாக கூறப்பட்டுள்ளன. இங்கு கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ குங்கும சுந்தரி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதரின் மகிமையையும் காசியை விட சிறந்த இவ்வூர் மயான சிறப்பும் மிக அற்புதமாக விளக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயம் இங்கு உருவானதன் பின்னணியில் ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. விஜயா என்ற சுந்தர்வ பெண் பார்வதிக்கு ஒரு கோவில் எழுப்ப எண்ணி கடும் தவம் புரிந்தாள். கோவில் அமைக்க தகுதியான இடத்தை தேடி அலைந்தாள். இதற்காக தேவியை வழிபட்ட போது அம்பாளே இத்தலத்தை காட்டிய சிறப்பான தலம் இது. சுந்தர்வ பெண்ணின் ஆணையின் பேரில் விஸ்வகர்மாவால் கட்டப்பட்ட இவ்வாலயத்தின் தென்புறம் அவள் கடும் தவம் புரிந்த குளம் உள்ளது. அந்த குளம் விஜயா தீர்த்தம், நாரிகுளம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. இங்கு அருள் புரியும் அம்மன் பெண்களுக்கு தீர்க்க சௌமாங்கல்யம் அளிக்கும் குங்கும சுந்தரி என்ற அழகிய திருநாமத்துடன் காட்சியளிக்கிறாள். கமலா என்ற பெண் தன் கணவனின் தீர்க்க முடியாத நோயை தீர்க்க குங்குமத்தால் அர்ச்சனை செய்து தன் மாங்கல்யத்தை காப்பாற்றிக் கொண்டதால் இவ்வம்மனுக்கு குங்கும சுந்தரி என்ற பெயர் வந்ததாக புராணத்தில் அம்பாளின் வாக்காகவே கூறப்படுகிறது. பிரணவ பொருளை அறியாத பிரம்மனை சிறை வைத்த குமரக்கடவுளிடம் அப்பிரணவ மந்திரத்தை தனக்கு உபதேசிக்க வேண்டினார் சிவபிரான். முருகப்பெருமான் தத்துவ உபதேசத்தை முறைப்படி பெற வேண்டும் என கூற ஈசனும் தன் சக்தி சேனைகளுடன் திருவையாறு வந்து நந்தி தேவரை அனுப்பி எப்பொழுது உபதேசம் பெற வரலாம் என கேட்டார். அதற்கு முருகப்பெருமான் எல்லா சேனைகளையும் விட்டு தனியாக அடக்கத்துடன் வருமாறு கூற அதன்படி ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு இடத்தில் விட்டுவிட்டு தான் மட்டும் சுவாமிமலை சென்றார் இறைவன். அவ்வாறு உமையவளை விட்டு சென்ற இடமே உமையாள்புரமாகும். கிழக்கு நோக்கிய இந்த ஆலயத்தில் தல விநாயகரை தரிசித்து நந்தியை வணங்கி மகா அத்த மண்டபங்களை கடந்து சென்றால் கருவறையை அடையலாம். அங்கு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் அருட்காட்சி தருகிறார். காசிக்கு செல்ல முடியாத ஒருவருக்கு கனவில் இப்பெருமான் தோன்றி தரிசனம் அளித்தார். எனவே காசியில் வழிபட்ட பலனை இத்தலத்தில் அருளியதாக வரலாறு உள்ளது. நாமும் அப்பலனை வேண்டி இறைவனை மனமுருக வேண்டலாம். காசி விஸ்வநாதரை வழிபட்ட பிறகு பிரகாரம் வலம் வரும்போது தட்சிணாமூர்த்தி வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வணங்கலாம். வடமேற்கில் தனி சன்னதியில் குங்கும சுந்தரி அருள்பாலிக்கிறாள். அழகும் கருணையும் கொண்ட இரு நயனங்களுடன் அருள் தரும் அதரங்களில் குறுநகையுடன் நம்மை பார்த்து எதுவும் கேள் தருகிறேன் என்று சொல்வது போல் காட்சி தரும் தேவியை காண கண்ணிரண்டு போதாது. நாம் வேண்டியதை தருவதிலும் நினைத்ததை நிறைவேற்றுவதிலும் இவளுக்கு நிகர் இவளே. இத்தேவிக்கு குங்குமம் அர்ச்சனை செய்வது சிறப்பான வழிபாடாகும். இந்த ஆலயத்தில் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், துர்க்கை, பைரவ சன்னதிகள் அமைந்துள்ளன. கோவிலின் சாநித்தியத்தை ஒவ்வொரு சன்னதியிலும் உணர முடிகிறது. இவ்வூர் மயானத்தில் வெட்டியான்களே கிடையாது. எரிக்கப்பட்ட உடல்கள் கலையாமலும் மற்ற பிராணிகளால் சேதப்படுத்தப்படாமலும் இருக்க இங்கே கோவில் கொண்டுள்ள காவற்கார பிள்ளையாரே காரணம் என்பது இவ்வூர் மக்களின் நம்பிக்கை. இங்கு வைகாசி விசாகத்தன்று நடக்கும் கல்யாண உற்சவம் மிக சிறப்பானது. ஆடி மாதம் முழுவதும் இந்த ஆலயத்தில் சௌந்தரிய லகரி பாராயணம் செய்யப்படுகிறது.
நவராத்திரி பத்து நாட்களும் தேவி விதவிதமான அலங்காரங்களில் ஜெகஜோதியாக காட்சி தருவாள். மேலும் கந்த சஷ்டி, ஆடி கிருத்திகை, ஆடிப்பூரம், திரு கார்த்திகை, மகர சங்கராந்தி நாட்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மாவிளக்கு ஏற்றினால் மழலை வரம். கும்பகோணம் அருகே குடவாசல் உள்ளது. இங்கிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கீரங்குடி ஸ்ரீ புற்றுமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் நரசிங்கம்பேட்டை என்னும் கிராமத்தை சேர்ந்த பெண்ணொருத்தி கீரணங்குடிக்கு திருமணமாகி வந்தாளாம். அவளை பார்த்ததும் ஊர் மக்கள் அனைவரும் சூழ்ந்து கொண்டு, அம்மன் ஆட்டம் இவ்வளோ அழகா இருக்க, கண்ணுல ஒளி மின்னது பாருங்க என்று சொல்லி சொல்லி பூரித்து போனார்கள். அந்த பெண்ணை பார்த்துவிட்டு சென்றால் அன்றைய நாள் மிக இனிமையான நாளாக கழியும் என்றும் போன வேலை நல்லபடியா முடிஞ்சிடுச்சு என்றும் ஒவ்வொருவரும் பாராட்டி பேசினார்கள். ஒரு நாள் அந்த பெண்ணுக்கு திடீரென அம்மை நோய் வந்தது. வீட்டை விட்டு எங்கும் செல்லாமல் உள்ளேயே படுத்து கிடந்தாள். அவளை பார்க்க முடியாத ஏக்கத்தில் அந்த கிராமமே தவித்தது. இந்த நிலையில் ஒரு நாள் அவள் இறந்துவிட வீட்டு வாசல் முன்பு திரண்ட ஊர் மக்கள் கதறினார். இவ இருந்தவரை ஊர்ல எல்லாம் நல்ல விதமாவே நடந்துச்சு, இனி என்ன ஆகுமோ என்று வருந்தினார். சில காலம் கழிந்தது. கீரணங்குடியை சேர்ந்த விவசாயி ஒருவர் விளைநிலத்தில் உழுது கொண்டிருந்த போது பூமியில் ஏதோ ஒன்று இடறி தள்ளவே அங்கிருந்தவர்கள் ஓடி வந்தார்கள். அந்த பகுதியில் இருந்த மண்ணை எடுத்து அப்புறப்படுத்த அங்கே அம்மனின் விக்கிரக திருமேனி இருந்தது. இந்த அம்பாளின் முகத்தை பாத்தியா, சில வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல குடிவந்த பொண்ணு மாதிரியே முகம், சிரிப்பு, கண்கள் எல்லாம் இருக்கு பாரு என்று வியப்போடு சொல்லி சொல்லி மகிழ்ந்த கிராம மக்கள் அந்த இடத்திலேயே அம்மனை பிரதிஷ்டை செய்து கோவிலும் எழுப்பினார். புற்று போலிருந்த மேட்டிலிருந்து விக்கிரகம் கிடைத்ததால் ஸ்ரீ புற்றுமாரியம்மன் என்றே திருநாமம் சூட்டி வழிபட ஆரம்பித்தார்கள். இங்கே பரிவார தெய்வங்களான ஸ்ரீ கருப்பன், ஸ்ரீ கழுவடியான், ஸ்ரீ காத்தவராயன், ஸ்ரீ பெரியாச்சி ஆகியோரையும் தரிசிக்கலாம். பங்குனி திருவிழா இங்கு விசேஷம். அப்போது அம்மன் திருவீதி உலாவாக வருவாள். பிறகு அப்படியே நரசிங்கம்பேட்டைக்கு சென்று திரும்புவாள். ஆவணி மாதத்தில் காத்தவராய சுவாமியின் சரித விழா நடைபெறும். ஆடி மாதம் வந்துவிட்டால் தினந்தோறும் விழாதான். திருமணமாகாத பெண்கள் பச்சரிசி மற்றும் சர்க்கரை கலந்து படையலிட்டு மஞ்சள் சரடை கோயிலில் உள்ள வேப்ப மரத்தில் கட்டிவிட்டு ஸ்ரீ புற்றுமாரியம்மனை பிரார்த்தித்தால் விரைவில் கல்யாணவரன் கைகூடும். ஆடி மாத செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு வந்து மாவிளக்கு ஏற்றி வழிபட விரைவில் வீட்டில் தொட்டில் சத்தம் கேட்கும் என்கின்றனர் பெண்கள். விழாக்களின் போது ஊர் மக்கள் மொத்தமாக விரதம் மேற்கொள்வது இந்த கோவிலின் சிறப்பு. அந்த காலகட்டங்களில் கல்யாணம், காது குத்து போன்ற வீட்டு விசேஷங்களை செய்ய மாட்டார்கள். பாயில் படுக்க மாட்டார்கள். விழா காலங்களில் வெளியூர்காரர்கள் இங்கு தங்க அனுமதி இல்லை. உள்ளூர்காரர்களும் வெளியூரில் தங்குவதில்லை.